பசங்களா, இப்போ நம்ம எல்லாருமே இப்போ நம்ம சரஸ்வதி பூஜையை கொண்டாட போகிறோம். புஸ்தகம் எல்லாத்துக்குமே சந்தன குங்குமம்.
கடவுளே, நான் தான் கிளாஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும். கடவுளே, நான் தான் கிளாஸ்ல டாப்பர்.
இப்போ நம்ம வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இட்டுன்னு வந்துட்டோம். இப்போ வந்து சந்தனம் விடணும், குங்குமம் விடணும், அப்போ பூஜைலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போவே வந்துட்டு 11:30 ஆயிடுச்சு. ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சாகணும். சரி சரி, அப்போ எதுக்கு எல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணோம், வாங்க நம்ம உடனே நம்ம வண்டிகளுக்கு எல்லாத்துக்குமே சந்தன குங்குமம் விட்டுடலாம். இது என்ன இந்த பஸ் ரொம்ப வித்தியாசமாகவே இருக்குது. இது பஸ்ஸுங்கிற மாதிரியும் உள்ள, ஒரு வேனுங்கிற மாதிரியும் உள்ள, ரொம்ப வித்தியாசமாக இருக்கே. இது வந்து நம்மளுடைய ட்ராவல் பஸ்ஸு. நான் தான் வாங்கினேன். எனக்கு வண்டியெல்லாம் ஓட்ட தெரியும். எப்பாடு நம்ம ஃபேமிலி டூர் போகும்போது இந்த பஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் வாங்கினேன். இந்த வண்டியில் நிறைய அழுக்கெல்லாம் இருக்குது. அதனால் நான் இப்போவே அந்த அழுக்கு எல்லாத்தையுமே எட்டுருந்துக்கேன். இப்போ நான் வந்து என்னோடய ஆட்டோவையும் அது மட்டும் இல்லை, என்னோட இந்த வண்டியை நான் க்ளீன். பா, என்ன அழுக்கு, என்ன அழுக்கு. அட மாயா சயா சுஹானோட அப்பாவா நீங்கள்? ஆமாம். நீங்கள் யார்? ஓ, நீங்கள் வந்துட்டு ரோஸோட அப்பா தானே? ஆமாம் ஆமாம், அது அது நீங்கள் கரெக்டாக தான் சொன்னீங்க. என் பேர் ஜோசஃப், ஃபியாராவோட ஹஸ்பண்டு. ஆ, உங்கள் ஒய்ஃப் எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க வந்துட்டு பிஸ்னஸை நல்லா டாப் லெவலில் போயிட்டுருக்காங்க தெரியுமா? அதுவும் சரிதான், அது உண்மைதான். பிஸ்னஸை நல்லா கெட்டிக்காரி ஆயிட்டா. ஆ, ஓகே ஓகே. என்னங்க உங்களுக்கு ரெண்டு வண்டி இருக்குது, ரெண்டு வண்டிக்கு சொந்தக்காரங்களா நீங்கள்? ஆமாம் ஆமாம். இது வந்துட்டு ஆட்டோ. எப்போ பாடு நான் பசங்க கூட்டின்னு போவேன், ஜாலியாக டூர் போவோம், எங்கேயாவது போவோம். இது வந்துட்டு அந்த ஐஸ்கிரீம் விற்கிற வண்டி. இதில் வந்து நான் ஐஸ்கிரீமும் விற்பேன். Actually different types of ice creams எல்லாமே நான் நம்மளே வீட்டில் ரெடி பண்ணி நான் கொண்டு போய் விற்பேன். ஸோ இது வந்து எனக்கு டூ சைடட் பிஸ்னஸாகவே இருக்குது. ஒரு தடவை ஆஃபீஸ்க்கும் போவேன், சாட்டர்டே சண்டேஸ் அப்போ இந்த மாதிரி பண்ணுவேன். அடடடா, கலக்குங்க கலக்குன்னு கலக்குறீங்களே. டூ சைட் பிஸ்னஸ்னால் கண்டிப்பாக லாபம் தான் போங்க. ஆ, கடவுளே சரஸ்வதி தாயே, இந்த ட்ராவல் பஸ் வந்து நம்ம ஃபேமிலி டூர் போகிறதுக்கு இந்த பஸ் மூலியமாக தான் போகணும். கடவுளே, இந்த ட்ராவல் பஸ் வந்து நீண்ட நீண்ட காலத்துக்கு நல்லபடியாக வேலை செய்யணும். அது மட்டும் இல்லை, எந்த விதமான ஃபால்ட்டும் பிரச்சனையும் வரக்கூடாதுப்பா. நீங்கள் தான் சரஸ்வதி தாயே எனக்கு துணை புரியணும். அது மட்டும் இல்லை, சேஃப், அந்த வண்டியில் சேஃபாக போயிட்டு சேஃபாக வரணும் கடவுளே. எந்த விதமான டேமேஜும் ஆகக்கூடாதுப்பா.
ஓகே ஜோசப். சரஸ்வதி தாயே, இந்த ஆட்டோ மூலியமாக தான் நான் என்னோடய ஃபேமிலிக்கு ரவுண்ட்ஸ் எங்கேயாவது ரவுண்ட் கூட்டின்னு போகணுன்னா கூட்டின்னு போவேன் கடவுளே. நீங்கள் தான் எனக்கு துணை புரிய வேலை செய்யணும் கடவுளே. எந்த விதமான டேமேஜும் இருக்கக்கூடாதுப்பா. அது மட்டும் இல்லை, இதுதான் என்னோடய ஐஸ்கிரீம் வண்டி. இந்த ஐஸ்கிரீம் வண்டியை வச்சு தான் நான் ஐஸ்கிரீம் எல்லாமே ஸ்ட்ரீட் பை ஸ்ட்ரீட்டாக நான் விட்டுட்டு வரேன். இதனால எனக்கு வந்து நிறைய லாபம் வருது கடவுளே. இனி வரும் வருடங்களில் இந்த ஐஸ்கிரீம் விற்கிற வண்டி மூலமாக எனக்கு நிறைய லாபங்கள் வரணும். அது மட்டும் இல்லை, இந்த வண்டிக்கும் எந்த விதமான டேமேஜும் ஆகக்கூடாது. என்னோடய ஐஸ்கிரீம் பிஸ்னஸ் நல்லபடியாக டெவலப் ஆகணும் கடவுளே.
பஸ்ஸில் எவ்வளோ அழுக்கு இருக்குது. என்னோட டேட் கஷ்டப்பட்டு இந்த பஸ் எனக்காக வாங்கி கொடுத்துருக்காரு.
அதுக்கப்புறம் நல்லா சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு சரஸ்வதி தாய்கிட்ட நல்லா வேண்டிக்கணும். எக்ஸ்கியூஸ் மீ ஜோசப், அது வந்து உங்கள் பையன் ஜான் தானா? அட ஆமாப்பா, நீங்கள் சொல்கிறது கரெக்டாப்பா. அது என்னோட பெரிய பையன் ஜான். எங்கள் குடும்பத்திலே பெரிய பையன் அவன் தான். ஓ my God, அவன் வந்து ஒரு பஸ்ஸுக்கு சந்தன குங்குமம் போட்டுருந்துக்கான். ஆமாம் ஆமாம், அதை ஏன் கேட்குறீங்க? அது என்னோட பையனோட பஸ்ஸு, நான் தான் அவனுக்கு வாங்கி கொடுத்தேன். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டுன்னு அவன் தான் பஸ்ஸை விட்டேன்னா ஆசையாக வாங்கி கொடுத்தேன். என்னால் இந்த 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 பஸ் மூலிமா நம்ம குடும்பத்தில் நான் ட்ராவல்ஸ் கூட போக முடியும் தெரியுமா? இல்லை 30 பேர் மேலே போக முடியும். வேணும்னா ஒன்று சொல்லுங்கள், ஒன்று பண்ணுங்கள். வேணா இந்த மே மாதம் வருதுல, அப்போ வேணா இந்த பஸ்ஸில் நான் எல்லாமே சேர்ந்து நம்ம எல்லாமே சேர்ந்து டூர் போகலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓ my God, இந்த மாதிரி பஸ்லாம் கூட வாங்கி தரீங்க உங்கள் பையனுக்கு? வெரி வெல், நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே. அப்போது பயனுள்ளதாக அமையும். ஓகே ஃபைன், மே ஹாலிடேஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் இமீடியட்டாக கால் பண்ணுவேன். ஓகே, அப்போ நம்ம எல்லாமே டூர் போகிறதுக்கு ரெடி ஆகிடலாம். இந்த பஸ் மூலியமாக நம்ம டூர் போயிடலாம். கடவுளே, சரஸ்வதி தாயே, வந்து எந்த டேமேஜும் இல்லாமல் நீண்ட காலத்துக்கு நல்லபடியாக வேலை செய்யணும் கடவுளே. எல்லாமே நல்லபடியாக சேஃபாக போயிட்டு வரணும் கடவுளே. சரஸ்வதி தாயே, இந்த பஸ் நல்லபடியாக நீண்ட காலத்துக்கு இருக்கிறதுக்கு உங்களோட அனுகிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம வண்டி எல்லாத்துக்கும் பூஜை பண்ண போகிறேன். எல்லாருமே சரஸ்வதி தாய்க்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. இந்த வண்டி நீண்ட நாள், நம்ம வண்டிகள் எல்லாமே நீண்ட நாளுக்கு நல்லபடியாக எடுக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்துட்டு சேஃபாக கொண்டு போய் சேஃபாக நம்ம வீட்டுக்கு நம்ம வந்து திரும்ப விட்டுறணும். இந்த வண்டிகள் எல்லாம் நல்லா வேண்டிக்கோங்க எல்லாரும். சரஸ்வதி நமஸ்துத்யம் ச பரதே காணரூபிணி வித்யாரம்பம் பரிச்யாமி தே பவது வேசஹா.